என்னை பெற்ற மாதா தன்னை கொஞ்சி தன்னை கொஞ்சி. ஐயோ நான் பேரும் புகழும் பெற்றேன் புகழும் பெற்றேன். ஐயோ என்னை வளர்த்த மாதா தன்னை கொஞ்சி இந்த வையகத்தில் பெருமானியன். ஐயோ எனக்கு வளர்த்த மாதா இருந்திருந்தால் எனக்கு வாழ்வும் உண்டு தாழ்வும் உண்டு. ஐயோ எனக்கு வளர்த்த மாதா இல்லாம நான் வாடி பாகத்தில்லாமே. எப்படி என்றால் ஜமதக்கினி முனிவருக்கும் ரேணுகா தேவிக்கும் ஐந்து புதல்வன்.
சரி. அம்மா.
அதிலேயே நான் பரசுராமனாக நான் பிறந்திருக்கிறேன்.
அம்மா.
அப்படி நான் பிறக்கும் பட்சத்துல இந்த உலகத்துல எங்க அப்பா ஜமதக்கினி முனிவரை போல் ஒரு மாமியதை பிறந்திருக்கவே முடியாது எங்க அப்பா மாதிரி.
சரி. ஆ. சரி. அம்மா.
ஆமா, எங்க அப்பா தான் அப்படி என்றால் என்னை பெற்ற தாய் ரேணுகா தேவி இருக்கிறது.
ஆ. சரி.
ரேணுகா பத்தினி மாதரகுலத்தின் சிகரம்.
அம்மா. ஆ.
பெண்கள் சமுதாயத்தில் அப்பேற்பட்ட பெண்மணி பிறந்திருக்கவே முடியாது.
அம்மா.
என்னை பெற்ற தாயினுடைய நீதியும் நேர்மையும் அப்படி.
சரி.
பெண்ணாக பிறந்து விட்டால் போதாது, ஒரு கணவனை மணந்து விட்டால் போதாது, அந்த பெண்ணாகப்பட்டவள் தன் புருஷனை தெய்வமாக மதிக்கக்கூடிய பத்தினி எங்க அம்மா.
அம்மா. ஆ. ஆ. அம்மா.
எங்க அப்பா சாயந்தரம் உறங்கி கொண்டிருப்பார்.
ஆ. அம்மா.
அதிகாலையில எங்க அப்பா எழுந்து வெளியே வருவதற்கு முன்பாக எங்க அம்மா குளக்கரைக்கு போய் சாணபானம் செய்து சலம் கொண்டு வந்து எங்க அப்பாவுக்கு பணிவிட செய்யும்.
ஆ. சரி. ஆ. ஆ. அம்மா.
அப்பேற்பட்ட பதிவிரதை எங்க அம்மா.
சரி.
சலம் திருட்ட போக வேண்டும் என்றால் விருங்கரத்தோடு தான் போகும்.
சரி.
அங்க போய் மணலை பாண்டம் செய்தால் புது பாண்டம் உருவாகும்.
ஆ. ஆ. சரி.
புது பாண்டத்தில் சலம் கொண்டு வந்து எங்க அம்மா எங்க அப்பாவுக்கு பணிவிட செய்யும்.
சரி.
ஒரு நாள் குளக்கரைக்கு சென்று சாணபானம் செய்து குள அதாவது தண்ணியை குனிந்து பார்க்கிறது.
ஆ. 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 சரி.
அப்போது ஆகாய கந்தர்வனாகப்பட்டவன் அந்த ரங்கத்திலே ரதத்தை ஓட்டிக்கொண்டு வீணைய சரிகம பதனிசைகளை பாடிக்கொண்டு அந்தரத்தில் பறந்து வருகிறான்.
ஆ. ஆ. அம்மா. சரி. அம்மா.
அப்போது எங்க அம்மா தளத்தை குனிந்து பார்க்கிறது.
சரி.
அந்த உருவம் அப்படியே ஸ்தலத்தில் தெரிகிறது.
சரி.
எங்க அம்மா நினைத்தது, பூமண்டலத்தில் இப்பேற்பட்ட ஒரு மாவீரன் இருக்கின்றானா அப்படி என்று தன் மனதால் நினைத்தது மட்டும்தான்.
ஏ அம்மா. ஏ சரி.
அதற்கு மேல அதாவது மணலை பாண்டம் செய்கிறது, புது பாண்டம் உருவாகவில்லை.
ஏ அம்மா. சரி.
எப்படி புருஷனுக்கு பணிவிடை செய்வது அப்படி என்று நினைத்துக் கொண்டு வெறுங்கரத்தோடு எங்க அப்பாவுக்கு முன்பாக கை கட்டி நின்றது எங்க அம்மா.
ஏ சரி. சரி.
எங்க அப்பா நன்றா புரிந்து கொண்டார்.
அம்மா.
அப்பா மகனே வாருங்கள் என்று சொல்லி என் அண்ணன்மார்களை நான்கு பேர்த்தையும் அழைத்தார் எங்க அப்பா.
ஏ ஏ சரி.
சூச்சகமாக எங்க அப்பா கேள்வி கேட்டார்.
ஏ ஏ
அப்பா மகனே, ஒரு பெண்டிராகப்பட்டவள் தன் புருஷனை மெய் மறந்து மாற்றான் மேல் ஆசைப்பட்டு விட்டால் அந்த பெண்ணுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு எங்க அப்பா கேட்டாங்க.
ஏ ஏ சரி. என்ன? சரி.
என் அண்ணன்மார்கள் நான்கு பேரும் தன் புருஷனை மெய் மறந்து மாற்றான் மேல் ஆசைப்பட்டு விட்டால் தலையை விட்டு தான் தண்டனை.
ஏ ஏ அம்மா. அப்படியா? ஏ
எங்க அப்பா, அதாவது எங்க அண்ணன்மார்கள் நான்கு பேர் சொன்னாங்க.
ஏ ஏ
எங்க அப்பா உடனே, உன்னை பெற்ற தாய் தான் இப்பேற்பட்ட செயலுக்கு ஆளாயிருக்கிறார், தாயோட சிரசை வெட்டிடுவாப்பா அப்படின்னு எங்க அப்பா சொன்னாங்க.
அம்மா. சரி. அம்மா.
என் அண்ணன்மார்கள் நான்கு பேர்களும் பெற்ற தாயை எப்படி எல்லாம் வெட்டுவது என்று கை கட்டி மௌனம் சாதித்தாங்க.
ஏ சரி. அம்மா.
மௌனம் சாதித்தால் போவாதத்துக்கு அர்த்தம்.
ஏ அம்மா.
உடனே பரசுராமா என்று என்ன அழைத்தார் எங்க அப்பா.
சரி.
உடனே போய் நின்றேன்.
ஏ
அப்பா மகனே பரசுராமா, உன் தாயினுடைய சிரசை போய் வெட்டிட்டு வாப்பா அப்படின்னு எங்க அப்பா சொன்னாங்க.
ஏ அம்மா. சரி.
எங்க அப்பா வார்த்தையை நான் தடுத்தையே பேசல.
சரி.
என் கோடாலி ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு போய் தாயார் இருக்கும் இடத்திலேயே ஓங்கி சிரசை வீசினேன்.
ஏ ஏ அப்படியா?
ஆமா, சிரசை வீசி தலையை கொண்டு வந்து எங்க அப்பாவுக்கு முன்பாக போட்டேன்.
ஏ ஏ சரி.
எங்க அம்மா ஒரு பக்கம் முண்டமாக கிடக்கிறது.
அம்மா.
எங்க அப்பா அப்ப சொன்னாரு, நான் சொன்னதை செய்தாய் மகனே, உனக்கு என்ன வர வேண்டும் கேள் அப்படின்னு எங்க அப்பா என்ன கேட்டாங்க.
ஏ சரி. என்ன? சரி.
அப்ப நான் எதை கேட்பேன், நான் எதை விடுவேன்?
ஏ
தாயார் வெட்டுண்டு கிடக்கிறது.
அம்மா.
அப்போது என் மனதில் நினைத்தேன், அப்பா எனக்கு நீ வரம் தர வேண்டும் என்றால் இறந்த தாய் எனக்கு மீண்டும் உயிர் பற்ற வர வேண்டும், எனக்கு தாய் தான் வேண்டும் அப்படி என்று எங்க அப்பாவை வரம் கேட்டேன்.
ஏ ஏ சரி. அம்மா. சரி. சரி.
எங்க அப்பா வரத்தை கொடுத்தார்.
ஏ
தாயார் உயிர் பெற்று வந்தது.
அம்மா.
தாயும் தகப்பனையும் அரண்மனையில் விட்டுவிட்டு, அப்பா நான் இன்னைக்கு கானக மார்க்கம் செல்லுகிறேன் அப்படின்னு எங்க அப்பா கிட்ட சொன்னேன்.
ஏ ஏ ஏ சரி. அம்மா.
எங்க அப்பா சொன்னாரு, மகனே பரசுராமா, என் சூழ்நிலை சரியில்லாம இருக்கிறது, நீ போயிட்டு வர்றதுக்குள்ள நான் இருப்பேனோ இல்லை மாழ்வேனோ எனக்கு தெரியலப்பா, எனக்கு சந்தேகமா இருக்குதுனார்.
ஏ சரி. ஏ ஏ ஏ
எங்க அப்பா என்கிட்ட சொன்னாங்க, அப்பா உனக்கு எந்தவித கஷ்டமும் வராதப்பா அப்படின்னு எங்க அப்பாவுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு நான் கானக மார்க்கம் சென்று விட்டேன்.
சரி. ஏ அம்மா. ஏ சரி.
அந்த நேரத்துல எங்க அப்பாவை கொல்ல வேண்டும் என்பதற்காகவே ஒரு எதிரி இருந்திருக்கிறான் எங்க அப்பாவை கொல்றதுக்கு.
ஏ ஏ யாரு?
சூரிய குலத்தில் பிறந்தவன், ஆயிரம் கௌசம் தரித்த கார்த்தி வீரிய அர்ஜுனனாகப்பட்டவன் எங்க அப்பாவை கொல்ல வேண்டும் என்றே திட்டம் போட்டு இருந்திருக்கிறான்.
சரி.
அது எனக்கு தெரியல.
அம்மா.
என்றைக்கு என்றைக்கு பரசுராமன் இடம் காலியாகுவான், அந்த நேரத்தில் எங்க அப்பனை கொல்ல வேண்டும் என்று நினைத்தான்.
சரி.
நான் இந்தாண்ட போனதுமே எங்க அப்பாவை கொன்று விட்டான் அந்த கார்த்தி வீரிய அர்ஜுனன். கொன்று எங்க அப்பா சபமாக கிடக்கிறார்.
அம்மா.
மீண்டும் அரண்மனைக்கு வந்தேன். என் தாயாகப்பட்டது புருஷன் மாண்டு விட்டார் என்ற செய்தி கேட்டவுடனே மார்பால் இருபத்தோரு தடவை மார்பால் ஓங்கி ஓங்கி அறைந்து கொண்டது.
சரி. சரி.
அம்மா ஏனம்மா இப்படி அப்படின்னு எங்க அம்மாவை கேட்டேன்.
அம்மா.
உங்க அப்பாவை கொன்று விட்டானப்பா அப்படின்னு எங்க அம்மா சொல்லிச்சு.
சரி.
அப்போது நான் பார்த்தேன், சூரிய குலத்தில் பிறந்தவன் உன் மார்பால் இருபத்தோரு தடவை அறைந்திருக்கிறாய். சூரிய குலத்தில் பிறந்தவன் இருபத்தோரு ஜென்மம் எடுத்து பிறந்தாலும் நான் அவனுடைய கருவை அறுத்து என் வலது கையால் கங்காணம் கட்டாமல் விட மாட்டேன் அப்படி என்று சொல்லி கார்த்தி வீரி அர்ஜுனன் இருக்கும் இடம் தேடி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கவசத்தையும் ஒன்று ஒன்றாக அறுத்து வீசினேன்.
சரி. சரி.
கடைசியில ஒரு கவசத்தோடு அவனை நான் கொன்று நான் வீடு திரும்பினேன்.
சரி.
மாதவன், பகவானுடைய பத்து அவதாரையும் அவதாரத்தையும் சொல்லுவதற்கு இந்த புண்ணிய பாமில் கொடுத்து வைத்திருக்க வேண்டும்.
அம்மா.
காதுல கேட்கறதும் கொடுத்து வச்சிருக்கணும்.
அத்தனை உள்ளங்களுக்கும் இதை கேட்பதற்கும் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். ஏனென்று கேட்டால் பகவானுடைய பத்து அவதார லீலை உலகத்திலேயே உகந்தது.
அம்மா. அம்மா.
புண்ணியம் செய்தக்கூடிய பகவானுடைய அவதாரம் எல்லாமும் சொல்லிக் கொண்டு வந்தால் நேரமாகும்.
சரி.
இருந்தாலும் எனது தேவியாகிய மலர் மங்கை மகாலட்சுமியை.